வணக்கம்.
வணக்கம்.
இந்த பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது விஜயோடது, ஜனநாயகன்ல இருந்து பார்த்தீங்களா? அதுல அவர் சொன்னது கரெக்டு தான்ப்பா, உண்மையிலேயே இவர் வந்து அங்கே ஷூட்டிங் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு எடுத்துட்டு வராங்க.
இல்லை, எனக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்றதா என்னன்னே தெரியல. பாட்டு பார்த்தேன், ஒன்னே கால் கோடி வியூஸ் போயிருந்துச்சு ஒரு நாள்ல. பாட்டு நல்லா இருந்துச்சு, அவ்வளோதான். நான் ஒரு சினிமா சினிமாவை பார்க்குறேன். அதை வந்து அரசியல் கூர்நோக்கர்கள் அதை இவ்வளோ பெருசாக எடுத்துட்டு வர்றதுக்கு எனக்கு அர்த்தம் புரியல. அவ்வளோ பயமுறுத்திச்சா தாவேக்கான்னு தான் நான் கேட்பேன்.
கரூர்ல வந்து அந்த நிகழ்வு நடந்தது இல்லையா? அப்போ வந்து எல்லாரும் அது வந்து ட்ரோன் ஷாட்ஸை வச்சு க ஜனநாயகன் படத்துக்காக ஃபுட்டேஜ் எடுத்தாங்கன்னு சில பேர் பேசினாங்க. இதுல அதே மாதிரியான கிராஃபிக்ஸ் காட்சியெல்லாம் இருக்கு. நாங்க அன்னைக்கு சொன்னப்ப எங்களை எல்லாரும் வந்து என்னென்ன பேசுனீங்க, இப்போ பாருங்க நாங்க சொன்னதான் நடந்திருக்கு, இவங்க வந்து மக்களை இந்த அளவுக்கு பண்ணி ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க, இவங்களெல்லாம் என்ன பண்றதுன்னு கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை, அதாவது அது ஒரு கிராஃபிக்ஸ் காட்சின்னு நீங்கள் சொல்றீங்க. அந்த மாதிரி ஒரு ஏஐல கொடுத்தா அது எவ்வளோ ஈஸியாக ஜென்ரேட் பண்ணுன்றது வந்து அந்த அளவுக்கு கூட புரிதல் இல்லாத ஒருத்தர்கிட்ட நம்ம என்ன பதில் சொல்றது? தவிரவும் வந்து அந்த இடத்துல அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டா அதை யூஸ் பண்ணோம்னா, முதல் சார் விஜய் சாரோட படம் இல்லை, விஜய் சார் ப்ரொடியூசர் இல்லை, அவர் ஒரு நடிகர், அவருக்கு ஒரு சம்பளம். அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றது, இந்த சீன்ஸை உருவாக்குறது யாரு
தவெகவோட இணை பொருளாளர் ஜெகதீஷ் பழனிசாமி அவர் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர்.
அப்படிங்களா? ஸோ இப்போ நீங்க வந்து தாவேக்கான்ற கட்சியே வந்து ஜனநாயகன்ற படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றதுன்னு எடுத்து போற இடத்துக்கு நீங்க கொண்டு வரீங்களா?
இல்ல, அந்த படத்துக்கு ஃபண்ட் பண்றவரும் தாவேகாவுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஹேண்டில் பண்றதும் ஒருத்தர் தான்.
ஏன்னா ஒரு இல்லை, எனக்கு சத்தியமா இது புரியல. அது ஒரு படத்தை ஒரு இடத்துல இந்த மாதிரி பப்ளிக்ல வச்சு ஷூட் பண்ணுவாங்க கூட என்னால் புரிஞ்சிக்க முடியல. மேபி அந்த கரூர் துயரத்தை ஒரு ஏ, ஏன்னா வந்து ஜல்லிக்கட்டுல வந்து ஒரு ஒரு துயரம் நடக்குது இல்லையா, அதை வந்து பல இடங்கள்ல ரெஃபரன்ஸா நீங்க பிகில் போன்ற படங்கள்ல அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை அட்டாக் பண்றது, போலீஸ் மாதிரி வேற வேஷம் போட்டு சில பேர் அடிச்சாங்க, அந்த மாதிரி சில சீன்ஸ் இருக்கும். உடனே அதையும் ஜல்லிக்கட்டுல ஷூட் பண்ணாங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. அந்த கான்செப்டை, அந்த விஷயத்தை அந்த படத்துக்குள்ள வைக்கிறதுக்கு எல்லா உரிமையும் எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா அது வந்து நம்ம வரலாற்று பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கருப்பு பக்கம், அதை வந்து யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஆனா அதை அங்க ஷூட் பண்ணதுன்னு சொல்றதுக்கு எந்த அளவுக்கு தார்மீகம்னு எனக்கு தெரியல. அது சும்மா ஒரு வதந்தியா, அது சொல்றது ஒரு பேசு பொருளா மாத்தி அதை வந்து கிமிக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை நீங்க எடுத்துட்டு போயிட்டு அவங்கள கோர்ட்ல போய் போட சொல்லுங்களேன், போக மாட்டாங்க. சும்மா இதை ஊடகத்துல அப்படியே பேசிட்டு உருட்டிட்டு இருப்பாங்க. தாவேக்கு அதுக்கு சீரியஸா ஸ்டெப் எடுக்கணும்னா எடுப்பாங்க. பட் இவங்களெல்லாம் அவங்க புறந்தள்ளுறாங்க அப்படின்றத பாக்குறேன். இதை பத்தி பெருசா பதில் சொல்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்படிதான் அது உண்மையா இருக்கும் பட்சத்தில் நீங்க கோர்ட்டுக்கு போங்க, தயவுசெய்து கோர்ட்டுக்கு போங்க. அதை பத்தி பேசுற ஆக சிறந்த ஊடகங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்னு தான் நான் சொல்லுவேன். என்னோட கைண்ட் சஜஷன்.
ஓகே, அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜயோடைய கெரியர் உச்சம், அவர் சினிமா பீக்ல இருக்காரு அப்படிங்கிற இந்த டேக்லைனோட தான் அவர் அரசியலுக்குள்ளேயே வராரு. அவர் இன்னைக்கு நடிச்சாலும் இவ்வளோ கோடி வாங்க முடியும், இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு இவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படிலாம் சொல்றதே அவருக்கு இருக்கிற அந்த திரை பாப்புலாரிட்டியை வச்சு தான். ஆனால் அதுவுமே இந்த ஜனநாயகன் படம் இந்த சாங்கு வந்ததுக்கு அப்புறமா பார்க்கும்போது முந்தைய படங்களை ஒப்பிடும்போது ரொம்ப குறைவா இருக்கு. அவ்வளோதான், விஜய் கதை முடிஞ்சிருச்சு, மார்க்கெட் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அரசியலுக்கு வராரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, இதுல எனக்கு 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 காரணம் புரியல. இது ஒரு ரிலீஸ் ஆயிட்டு இல்ல,
அதோட வியூஸ் சொல்றாங்க. ஒரு சாங் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு நாள்ல விஜயோட பாடல்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளவு ரீச் ஆயிருக்கு, இப்போ இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு பார்க்கும்போது அவங்களுக்கே வந்து ஒரு மாதிரி என்னப்பா இவ்வளவு கம்மியா இருக்கேன்னு ஃபீல் பண்றாங்க.
நான் உங்களை ஒன்று பர்சனலாக கேட்குறேன், நீங்க பதில் சொல்வீங்களான்னு தெரியல, இருந்தாலும் கேட்கறது என் கடமை. கடந்த சில நாட்களா நீங்க போடக்கூடிய வீடியோஸ் வந்து பொதுவாக தவெக நியூஸஸோ இல்லை தாவேக்காவுடைய ஆளுமைகளை நீங்க பேட்டி காணும்போது முன்னாடி இருந்த வியூஸ் கொஞ்சம் ப்ரிசைஸ் சொல்லலாம், கரூருக்கு முந்தின இருந்த வியூஸ் வந்து இப்போ வருதுங்களா, இல்லை வியூஸ் வந்து பெருவாரியா அடிவாங்க இருக்குது ஏதாவது நீங்க பாக்குறீங்களா? நீங்க சொல்லுங்க.
ம்.
உங்க சேனல்ல உங்க வீடியோஸ் பத்தி நான் கேட்கறேன். ஏதாவது வீடியோஸ் வியூஸ் வந்து குறைஞ்சிருக்கிறத பாக்குறீங்களா? இந்த வார்த்தையை பல சேனல்கள்ல என்கிட்ட சொல்லிட்டாங்க. என்னன்னு தெரியல வீடியோஸ் போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல வீடியோஸோட வியூஸ் குறையுது அப்படின்னு. இப்போ அதையும் அதுக்கு வந்து நான் ஒரு புரிதல் வச்சுக்கிட்டேன். ஓகே, இந்த கீவேர்ட்ல வந்து எந்த சேனல் எந்த கீவேர்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அதற்கு ஒரு விலை இருக்கு. அதை கொடுக்கும்போது அந்த வீடியோஸ் போகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் அதான் பதிலாக சொன்னேன், மேபி இருக்கும், நீங்க கீவேர்டை மாத்தி போட்டு பாருங்க அடுத்த வீடியோஸ்ல நான் சொல்லி முடிச்சேன். இன்னைக்கு அதையே உங்ககிட்ட சொல்றேன், உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குமே ஆனால் சேனல்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்களை தேர்ந்தெடுத்து கீவேர்ட்ஸை வந்து ஃபில்டர் பண்ணி அட்டாக் பண்ண முடியும்னு நான் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது உண்மையானால் அது ஒரு படத்துக்கோ ஒரு பாடலுக்கோ நிகழாம இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியுமா? என்னோட ஒரே கேள்வி, இதே கிம்மிக்கை உங்களால எலெக்ஷன்ல பண்ணிட முடியுமா? இதே கிம்மிக்கை உங்களால வந்து எலெக்ஷன்ல அந்த கட்சிக்கு ஓட்டு வராம இருக்க பண்ணிட முடியுமா?
இந்த ஓட்டு திருட்டு அப்படின்லாம் பேசுறாங்களே, அங்கேயே நடக்குது.
அதை தான் பண்ணுவாங்க. அதான் சொல்றேன், அந்த இடத்துக்கு போவாங்க. அந்த ஓட்டு திருட்டு பண்ணவங்க கதை ஒண்ணு சொல்லட்டுங்களா? ரெண்டாயிரத்தி இன்னைக்கு வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து ஒரு கத்தி கத்தாம ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்க்க பளிச்சுன்னு இருக்கணும்னு ஒண்ணு பண்றாங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னு முதல்ல சொல்லிடுறேன். இப்ப எப்படி டீலிமிட்டேஷனுக்கு அகைன்ஸ்டா ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போடும்போது தமிழக அரசின் சார்புல தலைமைச் செயலகத்துல போட்டாங்க. எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போகும்போது திமுக சார்புல ஒரு தனியார் ஹோட்டல்ல போடுறாங்க. ஏன் தமிழக அரசு சார்புல செக்ரட்டேரியட்ல போலன்ற கேள்வி யாராவது யோசிச்சுமா? ஏன்னா இவங்களோட எதிர்ப்பு பாஜகக்கோ எஸ்ஐஆருக்கோ முழுசா கிடையாது. அந்த ஈயம் பூசின மாதிரி இருக்கும் பூசாத மாதிரி இருக்கிற மேட்டர் இங்கதான் உள்ள வருது. இந்த எஸ்ஐஆர் இதுக்கு முன்னாடி தமிழகத்தில் நடந்தது ரெண்டாயிரத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல. அந்த எலக்டோரல் ரோல் வெளில வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அப்போ வெர்டிக்ட் என்ன தெரியுமா வந்துச்சு? அந்த எலக்டோரல் ரோல் ரிசல்ட் ஐம்பத்தி மூன்று லட்சம் போலி வாக்காளர்களை ரிமூவ் பண்ணாங்க தமிழகத்திலிருந்து. இது அப்படியே ஒரு பக்கம் வைங்க. ரெண்டாயிரத்தி நான்கு தேர்தல், ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் யாருக்கு எட்ஜி கொடுத்துச்சு? திமுகக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் என்ன ஆச்சு? திமுக வந்து எம்பி சீட்ஸ் குறையுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியை கூட வராம போறாங்க. இந்த இடப்பட்ட கேப்ல இருந்த பெரிய சேஞ்ச் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐம்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்களை தமிழகத்திலிருந்து நீக்கியிருக்கோம் போலி வாக்காளர்கள்னு சொல்லி. அன்னைக்கு காங்கிரஸ் பீரியட்ல இந்த எஸ்ஐஆர் பண்ணும்போது இந்த மாதிரி யாராவது குதிச்சாங்களா? இல்ல. அப்ப ஐம்பத்தி மூணு லட்சம் போலி வாக்காளர்களை வச்சு வாக்கு யாருக்கு செலுத்தப்பட்டது, யாரால அது பயன் பயனடைஞ்சாங்கன்னு கேட்டா அதுக்கு ரிசல்ட் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் யாரு தோத்தாங்கன்றதை நான் எடுத்து சொல்றேன்.
சோ அன்னைக்கு எஸ்ஐஆர் உங்களுக்கு கெட்டதா தெரியல, அதுல தோக்கும் போது எஸ்ஐஆருக்கு எதிராக அவங்க பேசல. இன்னைக்கு உங்களுக்கு வந்து எஸ்ஐஆர் பத்தி ஒண்ணு பேசணும் அப்படின்னா ரொம்ப கொண்டாட்டமா இருக்கு. அது என்ன பேசுறாங்க தெரியுமா? எஸ்ஐஆர் மேல எதிர்ப்பு இல்லையா, கடைசியில நீங்க அங்க வந்துட்டாங்க. எஸ்ஐஆர் ஏன் நீங்க நவம்பர் டிசம்பர்ல பண்றீங்கன்னு கேக்குறாங்க. நான் என்ன கேட்கறேன், முன்னாடியே பண்ணிருக்கலாம்னு எஸ்ஐஆர் பத்தி சொல்றாங்க. ஏத்துக்கிறேன், முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, பண்ணிருக்கலாம். இந்த கேஸ்ட் சர்வேன்னு ஒண்ணு இருக்கு, பக்கத்து மாநிலங்கள்லாம் எடுத்துட்டாங்க. சென்சஸ் எடுக்கும்போது அட்லீஸ்ட் கிராஸ் வெரிஃபை பண்ணிக்கலாம், நம்மளுடைய தமிழகத்துல இருக்கக்கூடிய உள்ளிட ஒதுக்கீடுகளை வந்து பிரிச்சு கொடுத்துக்கலாம், சமூக நீதியில யார் யார் முன்ன வந்திருக்காங்க பின்ன போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்னு. அந்த கேஸ்ட் சர்வே நீங்க எப்ப எடுப்பீங்க? டிசம்பருக்கு அப்புறமா எடுக்க போறீங்களா? மகளிர் உரிமை தொகையில இன்னும் பாதி பேருக்கு மேல மகளிர் உரிமை தொகை வரணும், எப்படா வரும் கேட்டா டிசம்பர் வரும்ன்றீங்க. மாசத்துக்கு ஒரு வாட்டி இபி ரீடிங் எடுப்போம்னு சொன்னா டிசம்பருக்கு மேல வரும்ன்றீங்க. நீங்க மட்டும் எடுத்துட்டு வந்து எலெக்ஷனுக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கூடி இருக்கும்போது எல்லாத்தையும் பண்ணலாம், அதை பண்ண மாட்டாங்களான்னா இதுதான் எனக்கு பாஜக மேலேயும் திமுக மேலேயும் எதிர்ப்பு. ரெண்டு பேரையும் ஒரு சேர தவெக எதிர்க்கிறதுக்கான காரணமே இது போன்ற செயல்பாடுகள் தான்.
இல்ல, இந்த எஸ்ஐஆர் விஷயத்துக்கு வந்தாலே இதுல ஒருவேளை வாக்காளர்கள் நீக்கப்பட்டா அது தவெகவுக்கும் பெரிய பின்னடைவா இருக்கும்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த இளம் வாக்காளர்கள் குறிவைத்து நீக்கப்படுகிறார்கள் அப்படின்னு நடந்துச்சு அப்படின்னா அதுல பெருசா பாதிக்கப்பட போறது டிவிகே தானே. அதை வந்து ஒரு பெயரளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அமைதியா இருக்கிறது மட்டும் சரியா இருக்குமா?
அடிப்படையில ரொம்ப தெளிவான பேசிக்கா ஒரு கேள்வி எனக்கு தெரியாம கேட்கறேன்னு கூட வச்சு பதில் சொல்லுங்க, ஆக சிறந்தவங்க எல்லாம் பதில் சொல்லுவாங்க. தமிழகத்துல எஸ்ஐஆருக்கு வேலை செய்ய போறது யாரு?
இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் தான்.
ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் அப்பாயிண்ட் பண்ற இல்ல நியமிக்கக்கூடிய அதிகாரிகள் மோஸ்ட்லி அவங்க எல்லாம் யாரு? தமிழகத்துடைய அதிகாரிகளா தான் இருப்பாங்க. அப்ப தமிழகத்தை சேர்ந்த அதிகாரிகள் வந்து தவெகவை குறிவைத்து இளைஞர்களின் வாக்குகளை பறிச்சு தவெகவை தோல்வி உற வைக்கிறதுக்கான ஒரு முன்னறிவிப்பா இதை நம்ம பார்க்கலாமா? பாஜக மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம், அவங்க வந்து இந்த பல்ஸ்ல இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்கெல்லாம் குறி வைப்பாங்கன்னு சொல்றோம். அப்ப இளைஞர்கள் வாக்கு குறி வைக்க போறது திமுகவா? இங்க ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் ஒண்ணு வேணும்னு தவெக கேட்கறாங்க. அதை யாருமே எதுவும் பண்ணாதீங்க, ப்ராப்பரா கிராஸ் ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய பாஜக இல்ல திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு வந்து அதுல பெரிய பிஎல்ஏ சப்போர்ட் உண்டு. பாஜகவுக்கு அங்க வந்து எலக்ட்ரல் ரோல்ல ஒர்க் பண்ற சப்போர்ட் இருக்கு, அது திமுகவுக்கு இருக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை பொறுத்த வரைக்கும். இதை இவங்க யாருமே ஒழுங்கா பண்ண மாட்டாங்க. இவங்க அவங்களுக்கு குற்றம் சொல்லுவாங்க, இவங்க குற்றம் சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க தவெகவை அச்சுறுத்துறதுக்கான ஒரு வேலையை பார்ப்பாங்கன்னு நான் சொல்றேன். அதுதான் இவங்களோட வேலை. வந்து தோக்க போற தேர்தலுக்கு தவெக அந்த வார்த்தையை சொல்லவே இல்லை, இந்த ஓட்டாலே எனக்கு பாதிப்பு வரும்னு. திமுக தோக்க போற தேர்தலுக்கு முன்னக்கூட்டியே காரணம் தேட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்லா தெரிஞ்சவங்க சொல்றாங்க. தோத்துட்டு என்ன சொல்லுவாங்க, நாங்க அன்னைக்கே சொன்னோம்ல எஸ்ஐஆர்ல போச்சு, அன்னைக்கே சொன்னோம்ல ஜனநாயகனால போச்சுன்னு. கதையை அன்னைக்கு என்ன கதை சொல்றாங்களோ, தளபதி ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார், மேடையில் சொல்லியிருந்தாரு, இவங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, மக்கள் தீர்ப்பு ஏத்துக்கிறோம்னு சொல்லி அன்னாரி வளத்துக்கு போயிடுவாங்கன்னு. இந்த வாட்டி கொஞ்சம் அஹடாவே பிளான் பண்ணி முன்னாடியே காரணங்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான் என்னோட புரிதல். இதனால பாதிப்பு வரும்னா பிஎல்ஏ வச்சு செக் பண்ணுங்க, யாருக்கும் வாக்கு போகாம பாருங்க. இவ்வளவு பெரிய கட்சி ஸ்ட்ரென்த், இவ்வளவு பெரிய ஆட்சி ஸ்ட்ரென்த், இவ்வளவு பெரிய ஊடக சப்போர்ட் வச்சிருக்கீங்கல்ல, அதை கூட பாகாம உங்களால தடுக்க முடியாது. பாஜக வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுனா நீங்க உங்களால என்னதாங்க பண்ண முடியும், அதையாவது சொல்லுங்கன்னு நான் கேட்டுட்டு இருக்கேன்.
டிவிகேக்கு அதனால பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கலையா?
இல்ல வரக்கூடாது, அதை என்ஷூர் பண்ண வேண்டியது திமுக தானே. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட்டோடைய எலக்ட்ரல் ஆபீசர்ஸ் தானே இதை பண்ணணும். பண்ண மாட்டீங்களான்னு நான் உங்களை கேட்கிறேன்.
நீங்க வந்து தவெக தோக்கணுன்றதுக்காக தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்களோட வாக்கெல்லாம் சரி மாதிரி போக விட்டுருவீங்களா? முதல்ல இளைஞர்கள் வாக்கெல்லாம் நீங்க போக விடுவீங்கன்னா அதுக்கு தாவேக்காக்கு எப்படி ஒர்க் பண்ண தெரியும். இளைஞர்கள் தனிப்பட்ட முறையில அந்த ஒரு புரிதல் இருக்கு. உங்க ஓட்டையோ என் ஓட்டையோ திருடா நம்ம சும்மா விட போறது இல்லை, நமக்கு அதுக்கான வழி தெரியும், போராடுவோம். உங்களுடைய வேலையை நீங்க சரியா செஞ்சா எப்படி திருடு போவோம்னு நான் கேட்கிறேன். அப்ப தவெக தோக்கணும்னு நீங்களே பறி கொடுப்பீங்களா? இளைஞர்கள் வாக்க திருட விடுவீங்களான்னு நான் கேட்கிறேன். அந்த கேள்விக்கு பதில் இல்லையே.
இல்லை, எலெக்ஷன் கமிஷன் ஃப்ரேம் பண்ணியிருக்கக்கூடிய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் இவங்க இங்கே செயல்பட முடியும். ஒரு அதிகாரி, மாநில அரசு அதிகாரியாக இருந்தாலும் எலெக்ஷன் கமிஷன் சொல்றதை தாண்டி இவங்க என்ன பண்ணிட முடியும்?
ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு வராம லெட்டரே கொடுக்காம அந்த ஃபார்ம் படிவங்கள் கொடுக்குறாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி நான்கு தேர்தலுக்கு அப்புறமா இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ அதுக்கப்புறம் தான் நமக்கெல்லாம் ஓட்டே வந்திருக்கும், நம்மளை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அவங்க அதை என்ஷூர் பண்ணி அந்த கார்டை காமிச்சாலே போதும்னு சொல்றாங்க. இப்போ அதுக்கப்புறம் இருக்கக்கூடியவங்களை தான் நீங்க வந்து அண்டர் ஃபார்ட்டி வாக்காளர்கள்னு சொல்றோம். இப்ப அவங்களுக்கு அந்த தெளிவு இருக்கும்போது இந்த அட்லீஸ்ட் இந்த ஒரு படிப்பனை இங்க அரசியலை தாண்டி பாஜக பாஜகன்னு கத்துறதை விட்டுட்டு இளைஞர்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு ஏதாவது முன்னெடுப்பு யாராவது ஒருத்தர் பண்ணாங்களா? இன்னைக்கு எஸ்ஐஆருக்கு அகேன்ஸ்டா இவ்வளவு பேச்சு பேசுறாங்களே திமுக, இளைஞர்களை இந்த மாதிரி வரணும், உங்க பகுதிகளில் இந்த டேட்டுக்குள்ள வந்து இந்த அப்ளிகேஷன் கொடுத்து இத்தனை நாளுக்குள்ள அவங்க திரும்ப கேட்கணும். தவறு இருக்கும் பட்சத்தில் நாங்க ஒரு ஆபீஸ் கேம்ப் ஒன்று அரேஞ்ச் பண்றோம், இந்த இடத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணுங்க, நாங்க ஒரு ஆன்லைன் போர்ட்டல் ஓபன் பண்றோம், நீங்க அதுல சரி பண்ணுங்க, உங்களுக்கு அங்க வாக்குரிமை வலுக்கட்டாயமா பறிக்கப்பட்டால் இந்த இடத்துக்கு வாங்க, நாங்க அரசின் சார்பில் முறையிடுவோம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
இல்லை, முதலமைச்சராவது ஒரு வீடியோ வெளியிட்டு அவர் அவருடைய கன்சர்ன்ஸ் எல்லாம் சொல்றாரு. இப்போ நீங்க சொல்ற ஒரு அரசியல் கட்சியா டிவி கேக்கு இதுல பங்கு இருக்குல்ல, நீங்க ஒரு அறிக்கை தீர்மானம் அவ்வளவுதானா?
ஏன் கேள்வி ஆளும் கட்சியோட வேலை வீடியோ போடுறதான்னு கேட்கிறேன். அறிக்கை தீர்மானம் கொடுக்கறது தாவேக்காவோட முடியும், அவ்வளவுதான். தவெக ஒரு எதிர்கட்சி கூட இல்ல, புதுசா வந்திருக்க கட்சி. அவங்க எலெக்ஷன்ல அவங்க மக்களோட ஒர்க் பண்ணிட்டு அவங்க கிரவுண்ட் லெவல்ல இறங்கி அந்தந்த தொகுதியில இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாக்கு பறியோகம் இருக்கிறதுக்கு அவங்க கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் பண்ண முடியும். இவ்வளவுதான் பண்ண முடியும். இதுக்காக வந்துட்டு நாளைக்கு நான் தான் அதிபர்னு சொல்ற அளவுக்கு தாவேக்கால யாரும் முட்டாள் இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கேள்வி முதல்வரோட வேலை வீடியோ போடுறதா நான் கேட்கிறேன். நான் இப்ப உங்களுக்கு ஒரு சின்ன ஃபார்மேட் சொன்னேன், அதுக்கு ஒரு கேம்ப் ஆபீஸ் ஓபன் பண்ணலாம்.
இல்ல, அதான் அவங்க அனைத்து கட்சி கூட்டம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்காங்க. டிவிகே என்ன பண்ணுச்சு?
தவெக என்ன பண்ண முடியுன்றத சொல்லிட்டோமே, அதுக்கான எதிர்ப்பை வலுப்படுத்தியாச்சு, அதை வெளிப்படுத்தியாச்சு.
இல்ல, வலுவான எதிர்ப்பே இல்லையே. நீங்க இப்போ அவங்க கையில ஆட்சி அதிகாரம் இல்லை, எதுவும் பண்ண முடியாது, ரைட்டு. பட் ஜனநாயக பூர்வமா ஒரு எதிர்ப்பை பதிவு செய்வதற்கான வழிகள் இருக்குல்ல.
முதல்ல இந்த இடத்துல நீங்க ஒரு பொய் கட்டமைப்பை எஸ்ஐஆர் பத்தின முதல்ல ஒரு பேச்சு சொல்லிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு வேற ஒண்ணு சொல்றீங்களே திமுக. உண்மையான பிரச்சனைன்னு ஒண்ணு வெளிப்படும். இப்போ நம்ம சொல்ற மாதிரி ஒண்ணு நடக்கவே இல்லை, ப்ராப்பரா நம்ம எல்லாரோட எலக்ட்ரல் ரோல்ஸும் வந்துருச்சு, பெருசா வாஸ்டா கம்ப்ளைண்ட்ஸ் இல்லைன்னா இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுப்பீங்க? இங்க அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை, தமக்கு சம்பந்தம் இல்லாத வாக்காளர்கள் உள்ள வரல, நம்மளுடைய உண்மையான வாக்காளர்களுடைய வாக்கு உரிமை பறி போலன்னு புரிஞ்சா அதுக்கு இன்னேத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களா? யாராவது மூலருக்கம் பண்ணுவானா? அப்படி ஒண்ணு நடந்தா கண்டிப்பா இதுக்கான எதிர்வினை இருக்கதான் போகுது. தமிழக தழுவி எல்லா கட்சியும் பண்ணும், தவெக சிறப்பாகவே பண்ணும். இன்னைக்கு இவங்க கிளப்புற வதந்திக்கு எதிர்வினை ஆட்டணும்னு நீங்க கேக்குறீங்க. திமுக வேலையை ஒரு வதந்தியை கிளப்புறாங்கன்றேன். நான் அதுக்கு ஒரு தெளிவு சொல்லிட்டேன். நீங்க அப்படிதான் சொல்றது உண்மையா இருந்தா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் ஒரு கேம்ப் ஆபீஸ் போட்டு இந்தந்த தொகுதிக்கு இந்தந்த இடத்துல கேம்ப் ஆபீஸ் இருக்கு, வாக்குரிமை மறுக்கப்படுபவர்களோ இல்ல அந்த இடத்துல ஒரு பிரச்சனை எழுதுனா நீங்க என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணுங்க. நீங்க எலெக்ஷன் கமிஷன் கேட்டா தானே பதில் வராது. நீ என்கிட்ட கொடு, நான் உனக்காக வாதாடுறேன்ற வேலையை ஆளும் அரசு செய்யலாமா? அதை செய்யவே இல்லை. நாளைக்கு நிஜமா வாக்கு பறி போனா தவெக இறங்கி போராட்டம் பண்ணும். இன்னைக்கு இவங்க சொல்ற வதந்திக்கு ஏன் போராட்டம் பண்ணணும்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, வாக்கு பறி போனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும்? தேர்ட்டி டேஸ் தான் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பீலுக்கு இருக்கிற காலகட்டமும் குறைவா இருக்கு.
அதுதாங்க அந்த தேர்ட்டி, அதுதானே இந்த விண்டோ. இப்போ தேர்ட்டி டேஸ் வந்து முதல்ல சர்வே பண்றாங்க, அடுத்த தேர்ட்டி டேஸ் அதுக்கு விண்டோ கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் கிளைம் பண்றதுக்கு ஒரு தேர்ட்டி டேஸ். இந்த ப்ராப்ளம் எங்கேயாவது இருக்குன்னா நம்ம அந்த தேர்ட்டி டேஸ் தான் அதை முறையிட முடியும். இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஃபார்மே கொடுக்காத போது நீங்க வாக்குரிமை பறிக்கப்பட்டதுன்னு இன்னைக்கு எப்படி போராட முடியும்? இப்ப நான் உங்களே கேட்கிறேன் பர்சனலா, உங்க வீட்டுக்கு வந்து ஃபார்ம் கொடுத்துட்டாங்களா? கொடுத்துருந்தாங்கனாலோ கொடுக்கலனாலோ நீங்க இன்னைக்கு போய் எலெக்ஷன் கமிஷன் வாசல் நிக்க முடியுமா? தார்மீகமே இல்லை. நாளைக்கு உங்களுக்கு கொடுக்கவே இல்லை, இந்த முப்பது நாள்ல நீங்க போய் கேட்கலாம், என் ஃபார்ம் எங்க? நீங்க கொடுத்த ஃபார்ம் எலக்ட்ரல் ரோல்ல வரல, நான் கொடுத்தனே, என்கிட்ட ஒரு காப்பி, அவங்க ரெண்டு காப்பி கொடுக்குறாங்க, ஒன்னை ஃபில் பண்ணி வாங்கிட்டு போயிடுறாங்க, இன்னொரு காப்பி நம்ம வச்சுக்கிட்டு கொடுக்குறாங்க. எப்ப நான் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கேன், ஏன் என்னோட ஓட்டர் ஐடிய பேர்ல வரல, ஏன் இல்லை ஏன் அந்த லிஸ்ட்ல என் பேர்ல நம்ம கேட்கலாம். இது எதுவுமே நடக்காம பிரச்சனைக்கு முன்னாடியே கற்பனைக்கு எப்படி தீர்வாகும், கற்பனைக்கு எப்படி போராட்டம் தீர்வாகும்னு நான் கேட்டுட்டு இருக்கேன். இவங்க பண்றது ஒரு நரேஷன், ஒரு கற்பனை. அதை தான் நான் எடுத்து சொல்ல ட்ரை பண்றேன். பிரச்சனை வந்தா கண்டிப்பா எல்லாரும் போராடுவோம். தவெக போராடுறது ரெண்டாவது, ஏன் ஓட்டு போச்சுன்னா நான் போராடுவேன், நான் சட்ட போராட்டத்துக்கு போவேன், நான் தார்மீகமா இறங்கி களத்துல போராடுவேன். இந்த உணர்வு தமிழகத்துல இருக்க எல்லா இளைஞர்களுக்கும் உண்டு. நாங்க இங்க ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்கும் போது என் ஓட்டையில நீ சொல்லிட்டு போயிடுவியா? அப்படி விட மாட்டோம். பட் பிரச்சனையே இன்னும் வரலையே, அவங்க செட் பண்ற கற்பனை நரேட்டிவ்க்கு எல்லாரும் பலியாவாங்களான்னு நான் கேட்கிறேன்.
இப்போ மேடைக்கு மேடை vijay பேசும்போது டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்றாரு. திமுக எதிர்ப்பு மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. திமுகவை அப்படி எதுவுமே அவங்க பண்ணல. இந்த ஐம்பதா இது இதுக்கு முன்னாடி அவங்க பண்ண ஆட்சியிலையும் சரி, இப்போ நடந்திருக்கக்கூடிய நான்கரை ஆண்டுகள் ஆட்சியிலையும் சரி, எத்தனையோ முதலீடுகளை கொண்டு வந்திருக்காங்க, புதிய தொழிற்சாலைகள் வந்திருக்கு, வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு, விமர்சனங்களும் இருக்கு. இப்படி சொன்னா யாரா இருந்தாலும் ஏத்துப்பாங்க. திமுக ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன பண்ணணும், என்னதான் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்க?
இல்ல, என்னோட அடிப்படை குற்றச்சாட்டு ஒண்ணுதாங்க. இன்னைக்கு வந்து திமுக எதிர்க்கணுமான்னு கேட்டா நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன். அதுவும் கரூர் துயரத்துக்கு அப்புறமா தமிழகத்தில் திமுக ஒரு எதிர்க்கப்பட வேண்டிய சக்தின்றது நானே பர்சனலா நம்புறேன். அது வந்து தவெகவின் மேல அவ்வளவு ஒரு வன்மம் இருக்கும்னா கண்டிப்பா எதிர்க்கப்பட வேண்டிய ஒரு ஜனநாயக சக்தியா திமுக எதிராக வந்து ஒரு ஜனநாயக போர் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். திமுக பத்தி நீங்க பர்டிகுலரா கேக்குறீங்கன்னா நான் ஒரு ப்ரிசைஸான ஒரு டேட்டா ஒன்று சொல்றேன். திமுக is an outdated பார்ட்டின்றது என்னோட பாயிண்ட். இப்போ நீங்க கூட சொல்றீங்கல்ல, இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க, இவ்வளவு இண்டஸ்ட்ரீஸ் வந்துருச்சுன்னு. நான் கேட்கறேன், இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ, எத்தனை இண்டஸ்ட்ரி, எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு, எவ்வளவு வந்து பர்சனல் இன்கம் கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு per capita personal disposable income கொடுத்துருக்கீங்க, இந்த டேட்டா மட்டும் எழுதி ஒரு வெள்ளை பேப்பர் கொடுங்க, ஒரு ஒயிட் பேப்பர் கொடுங்கன்னு கேட்கறோம். அதுக்கு என்ன சொல்றீங்க? தொழில்துறையில இருந்து ஒரு காலி ஏ ஃபோர் ஷீட் எடுத்து ஆட்டி காட்டுறீங்க, இதுதான் உங்களோட வெள்ளை அறிக்கைன்றீங்க. ஃபாக்ஸ்கான்ல ஆயிரம் கோடி வந்ததுன்னு நீங்க சொல்றீங்க, அரசு எக்ஸிகியூட்டிவ் மினிஸ்டர் சொல்றீங்க, ஃபாக்ஸ்கான் நிறுவனம் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்கன்னு மறுப்பு தெரிவிக்குது. இப்ப இந்த மாதிரி முரண்பாடுகள் இருக்கு இல்லைங்களா? இதை கேள்வி கேட்கும் போதுதான் இங்க ஏதோ ஒரு பொய் இருக்கோ, ஒரு பொய்யை கட்டமைக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை பத்தி பேசுவோம், அதுக்கு பலவாறு ஏற்கனவே முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால அதை சொல்றது என் தார்மீகம்னு நான் நினைக்கிறேன். தமிழகத்திற்கு ஒரு டேட்டா சென்டர் ஒண்ணு இன்வெஸ்ட்மெண்ட் வர்றதா ஒரு பேச்சு.
ஆனா அது கர்நாடகாவுக்கு போச்சு. கூகுள் வந்து ஒரு ஒன்னே கால் லட்சம் கோடி ரூபாய் அங்க இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு வந்துச்சு. திடீர்னு அவுட் ஆஃப் நோவேர் கர்நாடகா வந்து ஸ்கிப் ஆகி அது ஆந்திர பிரதேஷ்க்கு அந்த ஸ்கீம் போகுது. விசாகப்பட்டினத்துல ஒரு நானூறு ஏக்கர் மதிப்பளவுல ஒரு இடத்துல ஒரு கூகுளோட data centre six gigawatt data centre வருதுன்னு சொல்றாங்க. இப்போ அது இன்னும் இறங்கி உள்ள படிக்கும்போது ஒன் ஜிகாவாட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்திருக்கு. டிசிஎஸ் ஒரு ஒன் கிகாவாட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் வருது. இன்னும் சிக்ஸ் கிகாவாட் ஃபைவ் கிகாவாட்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான கூகுளோட இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் ஃபிஃப்டீன் பில்லியன் டாலர்ஸ், ஆயிரத்தி ஐநூறு கோடி டாலர்ஸ். அதாவது நம்ம இந்தியாவோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் லட்சத்துல இருந்து ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட். இந்த ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடி இல்லை, அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் இது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் மொத்தமா அங்க போயிடுச்சு. ஏன்டா தமிழகத்துக்கு இதை பத்தி ஒரு ஆப்ஷனே இல்லை, தமிழகத்துல ஏன் அதை அட்ராக்ட் பண்ணல? டிஸ்பைட் ஆஃப் பீயிங் கூகுளோட சிஇஓ தமிழ்நாட்டுக்கார் சுந்தர் பிச்சை இத்தனை வாட்டி அஞ்சு விசிட் போயிருக்காரு வெளிநாடுகளுக்கு, முதல்வர் ஏழு நாடுகளுக்கு போயிருக்காரு. எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணு தெரியல. குறைஞ்சபட்சம் சுந்தர் பிச்சையை பிடிச்சி ஒரு ஓவர் the phone call, ஏன்பா தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி கொடுப்பா, இளைஞர்களை படிக்க வச்சிருக்கோம், வேலை இல்லாம இருக்கு, எல்லாம் சுகி சொமேட்டோ ஓடின்னு இருக்கானுங்கன்னு கேட்கலாம் இல்ல? ஏன் கேட்கல? ஏன் ஆந்திர பிரதேஷ்க்கு போச்சுன்ற ஒரு கேள்வி வச்சா அதுக்கு ஒரு பதில் ஒண்ணு சொல்றாங்க. ஐயோ அது சுற்றுச்சூழலுக்கு பாதிக்குமாமே, அதுக்கு இவ்வளவு தண்ணி தேவைப்படுமாமேன்னு. ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணியை நம்ம தாமிரபரணில இருந்து எடுத்து தாரவாத்துக்கிட்டு இருக்கிறோம் சிப்காட் மூலமா குளிர்பான கம்பெனிகளுக்கு. இதுக்கு அப்படிதான் தண்ணி தேவைன்னா குடிக்க போறது இல்லை யாரும். இப்ப இந்த வேப்பர் சேம்பர் போடுறாங்க ஒரு டேட்டா சென்டர்னா,
இல்ல, இப்ப நீங்க அந்த பக்கம் அப்படி சொல்றீங்க. ஒரு இந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் வரும்போது பரந்தூர் போன்ற விஷயங்களை எதிர்க்கிறதும் தவெக தானே?
அதுக்கு தான் நான் வரேன், நான் அங்கேயே வரேன், அந்த இடத்துக்கே வரேன். இப்போ இந்த டேட்டா சேம்பர், இந்த டேட்டா சென்டர்ஸ்க்குலாம் தண்ணி தேவைப்படும். ஏன்னா அதை கூல் பண்றதுக்கு வேப்பர் சேம்பர்ஸ் வைப்பாங்க. அந்த தண்ணி குடி தண்ணிலாம் அவசியம் கிடையாது. ஒரு டீசலனைஸ்டு ஒரு வாட்டர் இருந்தாலே போதும். இவ்வளவு கடல் தண்ணி இருக்குது, அதை டீசலனைஸ் பண்ணி கொடுத்தீங்கனாலே அந்த வேப்பர் சேம்பர்ஸ்க்கு போதுமானது. இந்த அடிப்படை டெக்னாலஜி கூட இல்லாம ஃபியூச்சர்ல, அதாவது யூஎஸ்ல முப்பது கோடி பேர் டேட்டா யூஸ் பண்றான், இன்டர்நெட் யூஸ் பண்றான். அவன் அதுக்கே ஐம்பத்தி நாலு கிகாவாட் டேட்டா சென்டர் வச்சிருக்கான். இன்னும் நூத்தி முப்பத்தி நாலு கிகாவாட் டேட்டா சென்டர்ஸ் வரப்போகுது. இந்தியால இன்னைக்கு தேதிக்கு நூறு கோடி டேட்டா யூசர்ஸ் யூசர்ஸ் இருக்காங்க, கிராமப்புறங்கள் உட்பட. எவ்வளவு டேட்டா சென்டர் வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா மொத்தமே ஒன்னே கால் கிகாவாட் டேட்டா சென்டர். இவ்வளவு லட்சத்துல இருக்குன்னா என்ன குரோத் இருக்கும்? நாளைக்கு இந்த டேட்டாவெல்லாம் தூக்கிட்டு போய் வெளிநாட்டுல கொடுப்பீங்களா? அது நம்மளோட அடிப்படை செக்யூரிட்டிக்கே ப்ராப்ளமா வரும். இந்த கேள்வி எல்லாம் கேட்டா உடனே நீங்க வந்து சுற்றுச்சூழல் எடுத்து வந்து கம்பு சுத்துறாங்க. சுற்றுச்சூழல் பத்தி நான் ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கிறேன். சுற்றுச்சூழல் மேல அக்கறை இருக்கிற ஒருத்தர் பள்ளிக்கரணையில கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றது பர்மிஷன் கொடுப்பாங்களா? ஹைகோர்ட் ஸ்டே பண்ண ஒரு டாக்குமெண்ட் பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பரந்தூர்ல தண்ணி பிடிப்பு இடம், மெட்ராஸ்ல அதிகப்படியா தண்ணி வந்தா அந்த தண்ணி ஸ்டோர் ஆகி இருக்கிற ஒரு ஏரி இருக்கிற இடத்துல அந்த ஏரியை மூடி நம்ம வந்து பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுறீங்கன்னா தவெகவோட குற்றச்சாட்டு. தா பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுவோம், பள்ளிக்கரணையில பில்டிங் கட்டுவோம், இதுல சுற்றுச்சூழல் பாதிக்காது. நீங்க வந்து நாகப்பட்டினத்திலயோ திருவாரூர்லயோ இவ்வளவு சதுப்பு நில காடுகள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அன்னைக்கு சுற்றுச்சூழல் பாதிக்காது. ஆனா தமிழகத்துக்குள்ள ஒரு ஒன்றரை லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வரலையே ஏன்னு கேட்டா சுற்றுச்சூழல் பாதிக்கும். அப்ப நீங்க என்னதான் பிளான் வச்சிருக்கீங்க? இந்த படிச்சவங்களுக்கு இவ்வளவு இன்ஜினியரிங் காலேஜ் திறந்து வச்சிருக்கீங்க, படிச்சவன் எல்லாம் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான், வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்க என்ன பிளான் வச்சிருக்கீங்க? இல்ல அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன படிப்பு கொடுக்க பிளான் வச்சிருக்கீங்க? இங்க செமி கண்டக்டர்ஸ்க்கு ஒரு பாலிசி டாக்குமெண்ட் சொல்ல முடியுமா உங்களால? ஒரு டேட்டா, ஒரு ஏஐ, எது ஒரு மிஷின்ல நீங்க எதுக்காவது ஒரு பாலிசி டாக்குமெண்ட் சொல்லுங்க. இப்போ மத்திய அரசு மாதிரி இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. மத்திய அரசு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு விக்சித் பாரத்னு ஒரு பாலிசி டாக்குமெண்ட் வச்சிருக்கான்.
ஏஐ வந்தா நான் எப்படி எப்படிலாம் கேட்பனாவது நல்லதோ கெட்டதோ ஒரு டாக்குமெண்ட் வச்சிருக்கான். அந்த புரிதலே இங்க இல்லையே. இப்ப புரியுதுங்களா தற்கூரி யாருன்னு? ஒரு கட்சியை ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையன் மரத்து மேல ஏறினா அவன் தற்கூரின்னு பிராண்ட் பண்றது இல்ல தற்கூரி. ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு கேட்க வேண்டிய கேள்வி டன் கணக்குல வச்சுக்கிட்டு அடுத்த தலைமுறையோட வாழ்க்கை இருள் நோக்கி போதுன்றது புரியாம இருக்கவங்க தான் தற்கூரி. இந்த மாதிரி ஒரு இது ஒரு பிரச்சனை, என் குட்டி உயரத்துக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன பிரச்சனை. இது மாதிரி கோடி பிரச்சனை இருக்கு. இதை அட்வான்ஸா திங்க் பண்ணி பாலிசி ஃப்ரேம் பண்றது கவர்மெண்டோட வேலையா? இல்ல ஒரு ஒரு வாட்டி மழை வரும்போது தண்ணி மோட்டர் வச்சு அள்ளி ஊத்தி அந்த மோட்டர் வாடகைக்கு வச்சு அள்ளி ஊத்தி ஆயிரம் ரூபாய் காசு கொடுக்கறது அரசாங்கத்தோட வேலையான்றது மட்டும்தான் என்னோட கேள்வி. இது போன்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னா திமுக எதுக்கு பதில் சொல்லுவாங்கன்ற நம்பிக்கையில தவெக வரட்டுன்றதான் என்னோட நிலைப்பாடு. அதனால தவெக சப்போர்ட் பண்றேன்னு சொல்றேன்.
துணை முதலமைச்சரோட பேச்சை பார்த்துருப்பீங்க. தவெகவை இதை விட பயங்கரமா பங்கமா யாரும் கலாய்க்க முடியாதுன்னு சோசியல் மீடியாலே வந்து அது அந்த வீடியோவே நிறைய வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு என்ன பதில்?
முதல்ல தவெகவை பத்தி ஸ்டேஜ்ல அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்றதுதான் பதில். முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் இன்னைக்கு பெரும் பிரச்சனை தவெக தான். தாவேக்கான்ற ஒரு கட்சியா வந்துருச்சான்னு முதல்ல பேசிட்டு இருந்தவங்க தவெக பத்தி பேச மாட்டேன்னு மௌனம் விரதம் இருந்தாங்க. இன்னைக்கு ஸ்டேஜில் நின்று இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இருபத்தி மூணுல இருபத்தி நாலுல கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் முதல் தேர்தலே முதல்வர் ஆயிடுவாராமா அப்படின்னு முதல்வரே ஒண்ணு சொல்றாரு பாருங்க. இதுதான் பதில். தவெக உங்களை பெருவாரியா அச்சுறுத்துதுன்றது. இதுல முதல்வர் சொன்ன துணை முதல்வர் சொன்ன பேச்சுக்கு போயிட்டீங்க. முதல்வர் சொன்னதுக்கு வருவோம். ஒரு மேடை, திமுகவுடைய ஒரு விழா, எழுபத்தைந்தாவது ஆண்டு அறிவு திருவிழான்னு சொல்றாங்க. அந்த அறிவு திருவிழாவில இவங்க அறிவு பத்தி என்ன பேசுனாங்க? துணை முதல்வரை கொஞ்சறதுக்கும் சிலாகிக்கிறதுக்கும் இடுப்புல தூக்கி வச்சு சோறு தான் விட்டல. உதய தம்பி உதய் இதை செஞ்சாரு, தம்பி உதய் அதை செஞ்சாருன்னு மட்டுமே ஒரு விழால முதல்வர் பேசுறாரு. மிச்சத்துக்கு தவெக எதிர்ப்பு பேசுறாரு. வேற என்ன வளர்ச்சி பேசினாரு சொல்லுங்க. இந்த அறிவு திருவிழாக்கு தான் இப்ப நான் கேட்டேன் பாருங்க, வரிசையா அடுக்கணும் பாருங்க. ஒரு பாலிசி டாக்குமெண்ட், ஒரு விஷன், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு தமிழகம் இங்க இருக்கும், அதுக்கு நான் இந்த வேலை பார்த்து வச்சிருக்கேன், இந்த வேலை பார்க்க போறேன், இதுதானேங்க அறிவு திருவிழா. அது இல்லாம பேசினா அது என்னங்க அறிவு திருவிழா நான் கேட்கறேன். இப்ப தவெகவை பத்தி நீங்க கேக்குறீங்க, நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். அட்டையில செட்டு போட்டு தாஜ்மஹாலை பார்த்தாங்க, அட்டையில செட்டு போட்டு ஈஃபில் டவர் பார்த்தாங்க. நாங்க என்னங்க பல ஆயிரம் பல லட்சம் கோடி வச்சிருக்கிற குடும்பத்திலேயா பிறந்திருக்கிறோம். நினைச்சா பிளைட் ஏறி துபாய்க்கும் பிரான்ஸுக்கும் போய் நெசத்துல இருக்கிறத பாக்குற எங்களுக்கு இந்த எக்ஸிபிஷன்ல இருக்கிற இதுவே போதுங்க. ஆனா நாளைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்பும் கல்வியுமே நீங்க அட்டையில செட்டு போட்டு காமிச்சிருக்கீங்களோன்ற கேள்வி எனக்கு வருது. அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க எஜமான்களே, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. நீங்க ஸ்டேஜ்ல நின்று தவெகவை திட்டுறது மட்டுமே முழு நேர வேலையா இருந்தா திட்டிட்டு போங்க. நாளைக்கு எலெக்ஷன்ல அவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா அன்னைக்கு என்ன சொல்வீங்க? தாஜ்மஹால் தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னு சொல்வீங்களா? இது ஒரு பயத்தின் வெளிப்பாடு, ஒரு வன்மத்தின் வெளிப்பாடு. தவெக எட்ரா திட்டலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இது மட்டுமே தோணுது. இதுக்கெல்லாம் பதிலே சொல்லாதீங்க. மாறா முதல்வரும் துணை முதல்வரும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பவருக்கும் அவங்களுடைய ஸ்டேச்சருக்கும் இதுதான் பதிலா, இதுதான் வேலையா? மக்களுக்காக ஏதோ ஒண்ணு யோசிங்க. இன்னும் இருக்கிற ஆறு மாசத்துல ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ஒரு ஒரு ரெண்டு பர்சன்ட் வாக்கே திருப்புங்க. மொத்தமா தவெக அறுவடை பண்ணிட்டு போறதுக்கு வழி விடாதீங்கன்னு தான் என்னுடைய ஒரு தார்மீகமான ரெக்வஸ்டா இருக்கும்னு பாக்குறேன். நன்றி.